அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஆவணி மாத அமாவாசையின் அற்புதமான பதிவு. ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தோஷமே பித்ரு தோஷம்தான். மற்ற எல்லா தோஷத்துக்கும் நம்ம ஏதாவது ஒரு நிவர்த்தி பண்ணலாம், நம்முடைய பாவங்கள் கர்மாக்கள் கரைவதற்கான பூஜைகள் செய்யலான்னா இந்த பித்ரு தோஷம் மட்டும் நம்ம முன்னோர்களை சாந்திப்படுத்தினா மட்டும் தாங்க இந்த தோஷத்திலிருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். நம்முடைய பல பேருடைய இந்த வாழ்க்கையில் குடும்பத்தில் ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றமே இல்லை, சுப காரியத்தில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே கல்யாணங்கள் எல்லாம் கூடி வர மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கரெக்டாக முடிகிற நேரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், இல்லாட்டி கல்யாணம் பாதியில் நிற்கும், ஒரு தடைகள் இப்படி சுபகாரியத்தில் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குனாலே நம்ம சொல்லலாம் அந்த வீட்டில் பித்ரு தோஷங்கள் இருக்குது. அப்படி வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகள் எதுவாக உங்களுக்கு தீரணும்னாலும் சரி, அமாவாசை நாட்களில் நம்ம சொல்லுகின்ற முறையில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபட்டாலே போதுங்க. அதுவும் குறிப்பாக அந்த நாள் ராத்திரி நம்ம ஏற்றக்கூடிய முன்னோர் தீபம், இந்த ஒரு தீபமானது பலருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த பல பிரச்சனைகளை நிவர்த்தி செய்த தீப வழிபாட்டு முறை தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். சிலருடைய வீடுகளில் இந்த முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு அந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுக்கறதே இல்லை. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த திதி மட்டும் தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், அந்த நாள் மட்டும் தான் நம்ம காக்காக்கு சாதம் வைக்கிறது, தர்ப்பணம் பண்ணுறது, அது மாதிரி பண்ணுறோம். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களை நாங்கள் செய்வதில்லை அப்படின்னு நிறைய பேர் வீடுகளில் சொல்கிறது உண்டு. ஆனால் அப்படி கிடையாதுங்க. நம்ம நம்முடைய ரொட்டீனாக ஒவ்வொரு மாதம் அமாவாசையில் உங்களால் பெரிய அளவில் செய்ய முடியாட்டி கூட எளிமையான முறையில் உங்களுடைய முன்னோர்களை நினச்சி அன்னைக்கு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றுனா கூட அது கோடி புண்ணியத்தை கண்டிப்பாக தேடித்தரும். ஏன்னா இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் தான் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்மை பார்க்க வருவதாக ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் அந்த நாள் நம்மளுடைய வீட்டில் வாசலில் கோலம் போடக்கூடாது, மங்கள காரியங்கள் அவ்வளோ செய்ய மாட்டோம். ஏன் நம்முடைய பூஜை அறையில் தீபம் கூட முன்னோர்களுடைய காரியங்கள், இந்த தர்ப்பணங்கள் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இறை வழிபாடை நம்ம செய்ய செல்வோம். ஏன்னா இறைவனுக்கே முன்னோர்களுக்கான முன்னுரிமை கொடுத்ததுக்கப்புறம் தான் இறை வழிபாட்டுக்கே முன்னுரிமை. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த முன்னோர்களுடைய வழிபாடு. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்முடைய குடும்பமானது நல்லபடியாக ஒரு அடுத்த ஒரு முன்னேற்றத்துக்கு, நம்ம லைஃப்பில் நல்லபடியாக ஒரு போகிறதுக்கு, நம்ம குடும்பம் நல்ல ஒரு செழிப்படைய, நம்ம பசங்களாக இருக்கட்டும், நம்ம அடுத்த ஒரு ஜென்ரேஷன் அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லிட்டு எத்தனை தலைமுறை வந்தாலுமே நம்ம குடும்பம் நல்லபடியாக இருப்பதற்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக முக்கியங்க. அதனால் அவர்களை நினைத்து நம்ம ஏற்றக்கூடிய முன்னோர் தீபம் தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தீபமானது நம்ம கரெக்டாக இப்போ எப்போ ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை ஒரு சின்னதான ஒரு குழப்பம்.
ஏன்னா நமக்கு அமாவாசை திதியானது வெள்ளிக்கிழமையில் மதியானம் வருது. அதே மாதிரி நமக்கு சனிக்கிழமை மதியானம் 12:30 மணி வரைக்கும் இருக்குது. அப்போ நமக்கு சனிக்கிழமை ராத்திரியில் அமாவாசை திதி இருக்காது. அதனால் வெள்ளிக்கிழமை ராத்திரியில் இந்த ஒரு தீப வழிபாட்டை பண்ணுங்க. அன்று நாள் முழுக்க நமக்கு அன்றைக்கி ராத்திரி முழுக்க முழுக்க அமாவாசை இருக்குது. அதனால் உங்கள் முன்னோர்களை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. பெரிய அளவில் நாங்கள் எந்த ஒரு பூஜைகள் பண்ணலைங்க முன்னோர்களுக்கு, நாங்கள் வேறு தான தர்மங்கள் பண்ணலை, இல்லை படையல் பண்ணலை, இல்லை வேறு எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறவங்க கூட எளிமையான ஒரு தீப வழிபாடு தான். உங்களுடைய எல்லா வேலைகளையும் முடிச்சதுக்கப்புறமேட்டு ராத்திரி நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த தீப வழிபாட்டை ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம ஏற்றினாலே போதும். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூஜை அறையில் இந்த விளக்கை ஏற்றக்கூடாது. நம்முடைய வீட்டோட ஹால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹாலில் ஏற்றலாம். இப்போ நீங்கள் ஹாலில் தூங்குறவங்களா இருக்கீங்க, இப்போ வீடு சின்னதாக இருக்குமா அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டோட வராண்டால அப்படி நீங்கள் ஏற்றலாம். அப்படி ஏற்றுறப்ப இந்த ஒரு சின்னதான ஒரு அகல் எடுத்துக்கோங்க. பூஜைக்கு உபயோகப்படுத்துகின்ற அந்த அகல் விளக்கே போதும். அந்த அகல் விளக்கில் மஞ்சள் பொட்டு இது மாதிரி எந்த மங்கள விஷயங்களும் பண்ணக்கூடாது. குட்டி ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அது மேலே ஒரே ஒரு அகல் சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஏற்றணும். தீபமானது தெற்கு திசை நோக்கி நம்ம ஏற்றுறோம். ஏன்னா தெற்குங்கிறதே நமக்கு இந்த யமனுடைய திசை, முன்னோர்களுடைய திசை. அதனால தான் நம்ம சவுத் டைரக்ஷன் பார்த்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறது. இது பக்கத்தில் சாதாரணமாக நம்ம குடிக்கிற டம்ளரில் நீங்கள் குடிக்கிற தண்ணி மட்டும் ஒரு டம்ளர் வச்சா போதும். எதற்காக இந்த தண்ணீரும் தீபமும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணீரானது அவர்களுடைய தாகத்தை தவிக்கும். அவங்க அந்த பித்ருலோகத்திலிருந்து நம்மை பார்க்க வரப்ப அவங்க ரொம்ப பசியும் தாகமாக இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தர்ப்பணங்கள், தான தர்மங்கள், நம்ம கொடுக்கக்கூடிய அந்த உணவு முறைகள், இது எல்லாமே அவங்கள போய் சேரும் அப்படிங்கிறதுனால தான் அன்றைய நாளில் படையல் போட்டு வழிபாடுகள், பசுமாட்டுகளுக்கு இது மாதிரி தானங்கள் கொடுக்கறது, இல்லை யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு அன்னதானம் கொடுக்க சொல்கிறது, இது எல்லாமே அவர்களுக்கு ஏதேனும் ஒரு முறையில் போய் அந்த ஒரு பலன்கள் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தில் தான். அதனால தான் இப்படி எளிமையான வழிபாடுகள் பண்ண சொல்கிறது. இது மாதிரி எங்களால் தான தர்மங்கள் பண்ணுறதுக்கு கூட எங்களுக்கால வசதி இல்லைம்மா, குடும்பம் ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஒன்றுமே இல்லைங்க, ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதை நம்ம மிக்சியில் போட்டால் நம்ம கொஞ்சம் 1க்கு 2 அப்படி நுணுக்கின மாதிரி வரும் பார்த்தீங்களா. அந்த ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசியும் கொஞ்சம் வெள்ளைப்பொடியும் கலந்து உங்கள் வீட்டோட அந்த நிலவாசலுக்கு வெளியில் நீங்கள் தூவலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்துக்கு கீழே நீங்கள் தூவலாம். எதற்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது மாதிரி ஒரு கைப்பிடி பச்சரிசி தானம் கொடுக்கறதுங்கிறது 1000 உயிர்களுக்கு அன்னதானம் செய்ததற்கான பலன். இது ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு ஈயோ எறும்போ காக்கையோ குருவியோ வந்து சாப்பிட்டு போகும். அப்போ நம்மளால் பெரிய அளவில் அந்த தானங்கள் கொடுக்க முடியாட்டி கூட இந்த சின்னதான ஒரு கைப்பிடி பச்சரிசி நம்ம செய்கின்ற தானம் வந்து அவ்வளவு மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை தேடித்தரும். அதனால் இப்படி எளிமையான முறையில் நீங்கள் அன்னைக்கு வந்து தானம் பண்ணலாம்.
இப்படி நம்ம வைக்கக்கூடிய தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அது அவர்களுடைய தாகத்தை தணிக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த வெளிச்சமானது அவர்களுக்கு மீண்டும் பித்ருலோகத்திற்கு போவதற்கான அந்த பாதையை, அந்த வழியை காமிச்சு கொடுக்குங்கிறதுக்காக தான் இந்த தீபத்தை ஏற்றுறது. இப்படி தீபம் ஏற்றிட்டு இப்போ கணவன் மனைவி சேர்ந்துருக்கீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து உட்காரலாம். இப்போ குழந்தைங்களாம் உட்காந்து கும்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. குழந்தைங்க எப்பயும் போல் படுக்க போயிடலாம். இப்போ கணவர் இப்போ வந்து ஃபாரினில் இருக்காருமா இல்லை வெளியூரில் இருக்கார் அப்படின்னா தாராளமாக மனைவி பண்ணலாம். இப்போ லேடிஸ்க்கு இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ண முடியாது. அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய கணவர் பண்ணலாம். இப்படி கணவர் வந்து நமக்கு ஊரில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக குழந்தைங்களை சொல்லி நம்ம அந்த தீப வழிபாட்டை ஏற்ற சொல்லலாம். நல்ல மிகப்பெரிய புண்ணியங்களும் ஆசீர்வாதங்களும் நம்முடைய குழந்தைகளுக்கும் கிடைக்கும். அப்படி தீபத்துக்கு முன்னாடி நல்ல மனசார உங்கள் வேண்டுதல்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ, உங்களுக்கு என்ன காரியங்கள் நடக்கணுமோ அதை நம்ம ஒரு பெத்த அம்மா அப்பா கிட்ட எப்படி சொல்வோம், ஒரு தெய்வத்துக்கிட்ட எப்படி சொல்வோமோ அது மாதிரி உங்கள் முன்னோர்களை நீங்கள் நினச்சி வாய் விட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கேட்டு பாருங்களேன். கண்டிப்பாக இந்த முன்னோர்கள் தீபத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடிய கோரிக்கைகள் நிச்சயமாக நடக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோர்களுக்கான ஏதாச்சும் ஒரு கோவங்களோ இல்லை தோஷம் சாபங்கள் எது இருந்தாலுமே அது அப்படி நாளடைவில் மறைஞ்சு கண்டிப்பாக நம்மளுடைய குடும்பத்துக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். நீங்கள் இந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் எப்பயும் போல் வேண்டுதல்கள் வச்சுட்டு படுக்க போயிடலாம். இது தீபமானது தானாகவே மலையேறட்டும். அடுத்த நாள் நம்ம காலையில் ஏந்திரிப்போம் பார்த்தீங்களா. ஏந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையாக அங்கே இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல உள்ள செடி ஏதாச்சும் இருக்குது, துளசி செடியில் வேறு ஏதாவது செடி வச்சுருக்கீங்கன்னா அந்த செடியில் நீங்கள் விட்டலாம். விளக்கை கழுகி சுத்தப்படுத்திட்டு நம்மளுடைய பூஜைக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இப்படி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களை இந்த தீபத்தை மட்டும் கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் ஏற்றுங்க. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், சுபிக்ஷங்கள், ஒரு நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே இருக்குங்க. இது நமக்கு மட்டும் கிடையாது, இந்த ஒரு புண்ணியமானது நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறை நம்முடைய குழந்தைகளுக்கும் இந்த புண்ணியங்கள் போய் சேருங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக மறக்காமல் வெள்ளிக்கிழமை ராத்திரியில் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.